ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். அமாவாசை அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாளில் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நான் செஞ்சுருவேங்க. இந்த புது வீட்டுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். புது வீட்டுக்கு வந்து முதல் அமாவாசை முடிஞ்சு இது ரெண்டாவது அமாவாசை, அதுவும் தை அமாவாசையாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை இன்றைக்கி செஞ்சே ஆகணும். ஏன்னா நமக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை செய்யவே நம்மளால் முடியாதுங்க. அந்த மாதிரி தான் முன்னாடி அமாவாசை என்னால் செய்யவே முடியல. இந்த அமாவாசை எப்படியாவது செஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறேன். மூணு பவுல் கண்ணாடி பவுல், அதுக்கு நிறைச்ச கல்லுப்பு, கீழே வைக்கிறதுக்கு மட்டும், கீழே ஹாலில் வைக்கிறதுக்கு மட்டும் இருபத்தி ஏழு மிளகு, பதினோரு கிராம்பு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லெமன் வைக்க போகிறேங்க. நிறைய கண் திருஷ்டி இருக்குது எனக்கு, எனக்கே நல்லா ஃபீல் ஆகுது. நெகட்டிவ் வைப் நிறையவே இருக்குங்க. அதுக்கப்புறம் மேலே ஹாலில் வைக்கிறதுக்கு, கீழே பெட்ரூமில் வைக்கிறதுக்கு அஞ்சு கிராம்பு அஞ்சு மிளகு வச்சுருக்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். ரெண்டு யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் வந்து பாத்ரூமில் வைக்கிறதுக்காக வச்சுருக்கிறேங்க. இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த அதனோட ரிசல்ட்டு உடனே தெரியுங்க.